அட்சய திருதியை நாளில் அன்னதானம் செய்ய வேண்டுமா? அட்சய திருதியை நாளில் கடன் வாங்கி தங்கம் வாங்கக்கூடாது. தாய் தந்தை இருவரும் உச்ச பலத்துடன் அமர்ந்திருக்கும் நாள். அன்னதானம் செய்வதை செலவு என்று சொல்ல முடியாது. தானத்தை பெறுபவன் போதும் போதும் என்று சொல்வது அன்னதானத்தில் மட்டுமே. மற்ற எந்த பொருளை தானமாக பெற்றாலும் இன்னும் கொஞ்சம் தந்திருக்கலாம் என்றே எண்ணுவான். அன்னதானத்தின் போது மட்டுமே வயிறு நிறைந்து விட்டது, போதும் என்று திருப்தி அடைவான். இத்தனை சிறப்பு வாய்ந்த அன்னதானத்தை செய்வது என்பது செலவு கணக்கில் சேராது. மாறாக கிடைத்தற்கரிய புண்ணியம் என்ற வரவு கணக்கில் சேரும். அட்சய திருதியை நாளுக்கும் மகாபாரதத்திற்கும் தொடர்புண்டு. பாண்டவர்கள் வனவாசம் செய்யும் காலத்தில் உணவிற்கு மிகவும் சிரமப்பட்டார்கள். கானகத்தில் தங்களை காண வரும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் விருந்தோம்பல் விதியின்படி உணவளிக்க வேண்டும் அல்லவா? உணவு சமைக்க என்ன செய்வது என்று மனம் கலங்கிய திரௌபதி சூரிய பகவானை நினைத்து வழிபட்டாள். சித்திரை மாதத்தில் வரும் வளர்பிறை திருதியை நாளில் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தை திரௌபதிக்கு வழங்கி ஆசீர்வதித்தார் சூரிய பகவான். க்ஷயம் என்றால் குறை என்று பொருள். அக்ஷயம் என்றால் என்றும் குறைவில்லாத என்ற அர்த்தத்தில் இந்த நாளிற்கு அக்ஷய திருதியை என்றும் சூரியன் அளித்த அந்த பாத்திரத்திற்கு அக்ஷய பாத்திரம் என்றும் பெயர் வந்தது. அந்த நாளில் எது செய்தாலும் அந்த செயலானது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டிருக்கும். தங்கம் வாங்கினால் தொடர்ந்து தங்கம் வாங்கிக் கொண்டிருப்போம் என்பதற்காக அட்சய திருதியை நாளில் ஏழை பணக்காரன் என யாராக இருந்தாலும் சரி, தங்களால் இயன்ற வரையில் குண்டுமணி தங்கமாவது வாங்கிவிட வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லி வைத்தார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். தங்களிடம் இருக்கும் பணத்தை கொண்டுதான் தங்கம் வாங்க வேண்டுமே தவிர கடன் வாங்கி செய்யக்கூடாது. அட்சய திருதியை நாளில் கடன் வாங்கி தங்கம் வாங்கினீர்கள் என்றால் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி கொண்டே இருப்பீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதேபோல் தங்களிடம் இருக்கும் பொருளை கொண்டுதான் அன்னதானம் செய்ய வேண்டுமே தவிர கடன் வாங்கி செய்யக்கூடாது. ஜோதிட ரீதியாக ஆராய்ந்தால் நவகிரகங்களில் தந்தைக்குரிய கிரகமான சூரியனும் தாய்க்குரிய கிரகமான சந்திரனும் ஒரே நேரத்தில் உச்ச பலத்துடன் சஞ்சரிக்கும் காலமே அட்சய திருதியை நாள். அதாவது சூரியன் தனது உச்ச ராசியான மேஷத்திலும் சந்திரன் தனது உச்ச ராசியான ரிஷபத்திலும் அமர்ந்திருக்கும் நாள். அதாவது தாய் தந்தை இருவரும் உச்ச பலத்துடன் அமர்ந்திருக்கும் நாள்.
இந்த உலகை ஆளும் தாய் தந்தையராகிய பார்வதியும் பரமேஸ்வரனும் பூரணமான சந்தோஷத்துடன் விளங்கும் நாள். இந்த நாளில் நாம் எந்த வரம் கேட்டாலும் குறைவில்லாமல் கிடைக்கும் அல்லவா? இந்த நன்னாளில் நகைகள் வாங்கி சேர்த்து வைப்பது மட்டும் நம் கடமை அல்ல. திரௌபதிக்கு சூரிய பகவான் அட்சய பாத்திரத்தை வழங்கியது அவர்கள் சாப்பிடுவதற்காக மட்டும் அல்ல. அரசர்களாக வாழ்ந்த அவர்கள் காட்டில் வசிக்கும் போதும் தங்களால் இயன்ற அன்னதானம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் தான். அட்சய திருதியை நாளின் இந்த உண்மையான அர்த்தத்தினை புரிந்து கொண்டு அந்த நாளில் ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு நம்மால் இயன்ற அன்னதானத்தையும் பொருளுதவியையும் செய்தோமே ஆகில் நம்மிடமும் அள்ள அள்ள குறையாத செல்வம் வந்து சேரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. கிடைத்தற்கரிய இந்த நாளில் இவ்வுலகில் வாழ பொருட்செல்வத்தினை சேர்ப்போம். நம்மால் இயன்ற அன்னதானம் செய்து இவ்வுலகிற்கான அருட்செல்வத்தையும் சேர்ப்போம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அயோத்தியை ஆண்ட அரசன் நாபி அரசி மாருதேவிக்கு பிறந்தவர் ரிஷப்நாத். இவருடைய அரண்மனையில் ஒருமுறை இந்திரன் ஒரு நடன அரங்கேற்றம் செய்தான். அதில் ஆடிக்கொண்டிருந்த நிலஞ்சனா எனும் மங்கை ஆடலினிடையே மயங்கி விழுந்து உயிர் துறந்தார். அதனை கண்ட ரிஷப்நாத்திற்கு வாழ்க்கை பற்றிய கேள்வி எழ அரச பதவி துறந்து தன்னுடைய மகன்கள் அனைவருக்கும் நாட்டை பிரித்து கொடுத்துவிட்டு துறவு மேற்கொண்டார். கடுமையான தவத்திற்கு பின் வாழ்க்கை பற்றிய பலவற்றை உணர்ந்த முதல் தீர்த்தங்கரானார். சமண துறவிகள் தங்களுக்கு என்று எதையும் நிரந்தரமாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை கூட உணவு உட்பட யாரிடமும் கேட்க மாட்டார்கள். இப்படி துறவு மேற்கொண்ட ரிஷப்நாத் ஊருக்குள் வந்த போதெல்லாம் அதுவரை சமண முனிவர்கள் பற்றி அறியாத மக்கள் அவருக்கு தங்கம், வைரம் என கொடுக்க முன்வந்தனர். அவற்றை பெறாமல் அவர் வெவ்வேறு ஊர்களுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். சுமார் ஒரு வருட காலம் வரை உணவு யாரும் வழங்காமல் இருக்க அஸ்தினாபூரைச் சேர்ந்த ஸ்ரேயன்ஸ் எனும் மன்னன் முதன்முறையாக இவருக்கு கரும்பு சாறை அளிக்க அவருடைய விரதத்தை ஒரு வருடம் கழித்து முடித்து கொண்டார். அன்றைய தினமே அட்சய திருதியாக சமணர்கள் கொண்டாடுகிறார்கள். சமணர்கள் இந்த நாளில் தானம் செய்வதை பெரும் கடமையாகச் செய்வர். பலர் விரதம் இருந்து கரும்பு சாறில் செய்த கீர் பா அதாவது பாயாசம் உண்டு விரதத்தை முடிப்பார்கள்.
தங்கம் வாங்குவது போன்றவை சமணர்களின் வழக்கத்தில் இல்லை. இந்த நாளில் சிலர் குடும்பத்தில் அல்லது வியாபாரத்தில் ஏதாவது புதிய முயற்சிகளை செய்வதுண்டு. அட்சய திருதியை அன்று சூரியனும் சந்திரனும் உச்சம் பெறும் மிகச்சிறப்பான நாள். எனவே அன்று தந்தையையும் தாயையும் வணங்கி அவர்களின் ஆசி பெறுதல் மிக்க நலம். வெண்மை நிற பொருளான உப்பு, சர்க்கரை, பால் போன்ற பொருட்களையும் பருப்பு மற்றும் எழுதுகோள் வாங்கினால்தான் சுபிக்ஷம் வந்து சேரும். பின் குறிப்பு: பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குரு கடகத்தில் இருக்கும் பொழுது அக்ஷய திருதியை அன்று குரு, சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களும் உச்சம் பெறும் பொழுது தங்கம் வாங்கினால் தங்கம் சேரும் பல மடங்கு. ஆனால் அது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுதான் இந்த சேர்க்கை நடைபெறும். மற்றபடி அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது மற்ற தினங்களில் தங்கம் வாங்குவது போன்றதே. தங்கம் வாங்கினால் தங்கம் சேரும் என்று சொல்பவர்கள் நகைக்கடை அதிபர்கள்தான். என் அன்பு நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். அட்சய திருதியில் எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் பல மடங்கு பெருகும் என்று சொல்கிறார்கள். ஒரே ஒரு மரம் நடுங்கள், அது பல மரமாக பெருகட்டும். அட்சய திருதிக்கு அனைவரும் ஆளுக்கு ஒரு மரம் நடுவோம். நகை வாங்கலாம், இடம் வாங்கலாம், ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம், இயற்கை வளத்தை வாங்க முடியாது. நம் சந்ததியருக்கு நல்ல இயற்கை வளத்தை விட்டு செல்ல ஆளுக்கொரு மரம் நடுவோம் அனைவரும். நல்ல இயற்கை வளத்துடன் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நகையோ பொருளோ இடமோ வாங்கிய பொருட்களை நாமும் நம் சந்ததியும் நிம்மதியாக அனுபவிக்க முடியும். சிந்தித்து செயல்படுங்கள்.